இந்த பொதுக்கூட்டம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வரத பிப்ரவரி இருபத்தி ரெண்டு வந்து நாங்கள் விருதுநகரில் வச்சு tamilnadu Telugu சம்மேளனம் சார்பாக மாநாடு வந்து ஒன்று அறிவிச்சிருக்கோம். அந்த மாநாட்டில் எங்கள் சமுதாயத்துக்கு தேவையான தெலுங்கு மக்கள் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கும். எங்கள் tamil எங்கள் தெலுங்கு மக்களுக்கு தேவையான ஒரு பத்து தீர்மானங்களை போட்டு அந்த தீர்மானங்களை இந்த தமிழக அரசு கம்பல்சரி நிறைவேற்றி கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை முன்னிட்டு தான் நாங்கள் வர இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாடு அறிவிச்சிருக்கோம். அது மாதிரி இந்த திண்டுக்கல்லில் இந்த திண்டுக்கல் மாநகரத்தில் எதுக்கு இந்த பொதுக்கூட்டம்னா, கோபால சமுத்திரத்தில் வந்து விடுதலை போராட்ட வீரர் விருப்பாச்சி கோபால நாயக்கருக்கு ஒரு மணிமண்டபமும் அல்லது ஒரு வெண்கல சிலையோ கம்பல்சரி அமைச்சு தரணும்னு இந்த உங்களோட செய்தியாளர்கள் காணொலிய வாயிலாக முதலமைச்சருக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறோம். ஏன்னா எல்லா பகுதியிலும் எல்லா தலைவருக்கும் சிலைகளை வந்து அமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க தமிழக அரசு. பட் இங்கே தெலுங்கு சம வந்து முப்பத்தெட்டு சதவீதம் மக்கள் நாங்கள் வாழ்கிறோம். எங்களுக்கான உரிமைகளை இது வரைக்கும் கிடைக்கல. அதனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் வெண்கல சிலை விருப்பாச்சி கோபால நாயக்கருக்கு வைக்கணுங்கிற ஒரு இதையும், ரெண்டாவது இங்கே இருக்கிற அரசு மருத்துவமனைக்கு விருப்பாச்சி நாயக்கர் பேரை வைக்கணுங்கிறது ஒரு கோரிக்கையாகவும் இந்த திண்டுக்கல் பொதுக்கூட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு ஏதாவது பேசணும்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்
வரைக்கும் எங்களுக்கு வந்து அரசியல் நோக்கம் கிடையாது. எங்களோட அமைப்புக்கு, எங்களோட சமுதாயத்துக்கு, எங்களோட தெலுங்கு மக்களுக்கு எந்த கட்சி முன் வந்து பண்ணுறாங்களோ நல்லது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு அளிக்கிற மாதிரி முடிவில் இருக்கும்.
விருப்பாட்சி நாயக்கருக்கு வந்து நீங்கள் சிலை வைக்கணும்னு சொல்றீங்கல்ல கோபால் சமுத்திரத்தில், உங்கள் சங்கத்திலேருந்து வைக்கணுங்கிற ஐடியாவில் இருக்கீங்களா?
ஆமாம்,
தமிழக அரசு வைக்கணும்னு சொல்றீங்களா?
தமிழக அரசு தான் வைக்கணும். ஏன்னா அதை வந்து அரசியலாக ஆக்குனது தமிழக அரசு தான் ஆக்குனது. தமிழக அரசே செலவு வச்சு தரணுங்கிறது எங்களோட கோரிக்கை. சங்கத்துலேருந்து வைக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் tamilnadu ஃபுல்லாக அமைப்புலேருந்து நாங்கள் வைக்கணும்னு நினச்சா tamilnadu ஃபுல்லாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு சிலைகளை திறக்கிற அளவுக்கு எங்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது, எங்கிட்ட பொருளாதாரமும் இருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன காரணம்னா, அரசு வச்சா தான் அரசு அந்த வீரருக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக இருக்கும். வேறு ஏதாவது
உத்தரவு ஒன்று போட்டிருக்கு. பொது இடங்கள்ல வந்து தலைவர்கள் சிலை இனிமேல் வந்து எந்த இதுக்கும் வந்து அரசோ இல்லை அரசு சார்ந்த தனி நிறுவனங்களோ வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆர்டர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த நிலையில அந்த நிலையில இப்போ வந்து நீங்கள் அது வந்து பொது இடமா வந்து கருதப்படுது, அந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லி இருக்கீங்க.
நாங்கள்
இது இல்லாமல் மாற்று இடம் எதுவும் உங்க உங்களுடைய சொந்த இடங்கள் மாற்று இடங்கள் ஏதோ அந்த மாதிரி எதுவும் நீங்கள் இருக்குன்னு சொல்லி தமிழக அரசுக்கு எதுவும் கோரிக்கை
மாற்று இடம் கிட்ட இருக்கு.
இல்ல,
வைக்கிறீங்களா?
இல்லை
ஏற்கனவே மணிமண்டபத்திலேயே அது வெண்கல சிலையை மாத்தி.
சிலை
இல்லை, ஒரு சில
இல்ல, அது வெங்கல சிலை தான் கோபால
வெங்கல சிலை தான்.
சமுதாயங்கள்ல வந்து சிலைகள் வச்சிருக்காங்க.
சமுத்திரக்கரை கோபால சமுத்திரக்கரை ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பு உள்ள பகுதி தான்.
அவங்க
ஒரு திறந்த வெளி இல்லை. அங்கதான் தூக்கிலிடப்பட்டது, அந்த புளிய மரம் இருந்தது. இதுக்கு வரலாற்று உண்மைகள் இருக்கு. இன்னைக்கு ஜிஹெச்ல தான் அவரோட சமாதியே இருக்குன்னு ஒண்ணு. அதை இன்னைக்கு வந்து பிரசவ வார்டில் பெண்கள் வழிபடுற இடத்துல விருப்பாச்சி கோபால நாயக்கரோட அந்த தூக்கில போட்டதும் அடக்கம் பண்ணதும் அங்க மாதிரி இருக்கு. இதுக்காக பாதுகாக்கப்பட்ட பகுதி தான் வந்து கோபால சமுத்திரக்கரை. அந்த கோபால சமுத்திரக்கரையில கோபால நாயக்கருக்கு மணிமண்டபம் வைக்கிறது இது பப்ளிக்கா வராது.
இன்னைக்கு அதுக்குள்ள ஒரு திருக்கோயில் இருக்கு, குளங்கள் இருக்குது, சிறுவர் பூங்கா இருக்கு. அப்ப அங்க உயிர் நீத்த ஒரு விடுதலை போராட்ட வீரர் விருப்பாச்சி கோபால் நாயக். அவருக்கு நினைவு தூணோ ஒரு வெண்கல சிலையோ வைக்கிறதுல எந்த வித அச்சமும் இல்லாம வைக்கலாம். பாதுகாக்கப்பட்ட பகுதி தான். இதுக்காக புதுசா வந்து கவர்மெண்ட் எதுவும் செய்ய வேண்டிய அபிவிருத்தி வேலைகள் அங்க இல்லை. மழைநீர் சேகரிப்புன்னு சொல்லி நல்ல வாக்கிங் பிளேஸா எல்லா பொதுமக்களும் வரக்கூடிய இடம். இவர் அனைத்து சா ஜாதி சமுதாயத்தையும் மூவாயிரம் கிராம தலைவரையும் ஒற்றுமை சேர்த்த இவர் விருப்பாச்சி கோபால் நாயக்கர். ஜாதி மதமற்ற ஒரு விடுதலை போராட்ட வீரர். அவருக்கு நிச்சயமா தமிழக அரசு இங்க வைக்கணும். இன்னொரு பெருமையும் திண்டுக்கல்ல இருக்கு. தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் மூணு இந்தியாவில் நாற்பது பர்சன்ட் இருந்தா கூட திண்டுக்கல் மண்ணுக்கு மட்டும்தான் மாமன்னர் திருமலை நாயக்கர் மாவட்டம்னு அறிவிச்சது. வேற எந்த புகழும் வேற எந்த ஊரை விட விட திண்டுக்கலுக்கு நல்லா இருக்கு. மலைக்கோட்டையில முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் தான் திண்டுக்கல் வரலாறுன்னு தட்டினா முத்துகிருஷ்ண நாயக்கர் தான் மலைக்கோட்டையை கட்டியிருக்காரு. கோட்டை கட்டினது முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர். இங்கு அதிக அதாவது பப்ளிக்ல இங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராமங்கள்ல தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இன்னைக்கு இங்க இருக்காங்க. அதிகமா பேச நாயுடு நாயக்கர் சமுதாயம் இங்கே கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பெர்சன்ட் திண்டுக்கல் பகுதியில் மட்டும் வச்சுக்கிறாங்க. எங்களோட கோரிக்கையா tamilnadu அரசுக்கு சொல்றோம், நிச்சயமா யார் இதை எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க அவங்களுக்கு பின்னாடி தான் இருபத்தாறு தேர்தலில் பின்னாடி நிற்போம். இதை நாங்கள் மாநாட்டில் நிச்சயமா விருதுநகரில் தெரிவிக்கிறதுக்கு கடமை. நன்றி.
சிவன்ராஜ், மாமன்னர் திருமலை கலைஞர் பேரவை, tamilnadu Telugu சம்மேளனம். ஃபஸ்ட்டு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் முதல்.
ரெண்டு சொல்லிடுங்க.
உங்கள் செய்தியாளர் மூலமாக tamilnadu முதலமைச்சருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா கிண்டியில் வந்து மாவீரன் கட்டபொம்மன் சிலையையும் மற்றும் ஜிடி நாயுடு பாலம் கோயம்புத்தூரில் வச்சுருந்தாங்க. அதுக்கு எங்கள் அமைப்பு சார்பாக மற்றும் உங்கள் செய்தியாளர் மூலமாக இந்த ஊடகத்தின் வழியாக முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.